ஆடி மாதம் என்றாலே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது படவேடு ரேணுகாம்பாள் சன்னதிதான். இந்த கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுகாவில் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தில் ஏழு வாரங்களில் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இன்று படவேட்டம்மன் பற்றியும் இத்தலம் உருவான கதையை பற்றியும் பார்ப்போம். விதர்ப்ப தேசத்து மன்னனுக்கு குழந்தை பேரில்லாததால் சக்தியை வேண்டி பல ஆண்டுகள் தவம் செய்தார். சக்தியின் கருணையால் அவருக்கு மகள் பிறந்தது. அக்குழந்தைக்கு ரேணுகா என்று பெயரிட்டு சிறப்பாக வளர்த்தார். பத்தொன்பது வயதில் ரேணுகா தனக்கு கணவராக வரப்போகிறவர் பற்றி கனவில் அறிந்து கொண்டாள். தன் தந்தையிடம் தான் கனவில் கண்டவரை காண திக்விஜயம் செய்ய போவதாக கூறினாள். அதற்காக ரேணுகாதேவி தேசம் முழுவதும் திக்விஜயம் செய்தாள். பல இடங்களில் தேடி இறுதியாக குண்டலிபுரத்திற்கு வந்தாள். கானகமாய் இருந்த பகுதியில் ஜமத்கனி முனிவர் சீடர்களுடன் ஆசிரமத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். ரேணுகாதேவி தன் கனவில் வந்தவரை கண்டவுடன் முனிவரை நோக்கி, எனது கனவில் வந்தவர் நீங்கள்தான், ஆதலால் நீங்கள்தான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஜமத்கனி முனிவரிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். முதலில் முனிவர் மறுப்பு தெரிவித்தார். அவர் மனதை மாற்ற ரேணுகாதேவி தன் படை மற்றும் பணிப்பெண்களுடன் அங்கேயே தங்கினாள். ரேணுகா முனிவருக்கு வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்தாள். ரேணுகாவின் பக்தியில் மனமிறங்கி முனிவர் ரேணுகாவை திருமணம் செய்து கொண்டார். ஜமத்கனி முனிவர் விருப்பப்படி ரேணுகாதேவி ஆடம்பரம் இல்லாமல் முனிவரின் மனைவியாக வாழத் தொடங்கினாள். இவர்களுக்கு ஹரிதத்தன், உச்சாங்கன், விஸ்வாவஸ் மற்றும் திருமாலின் அவதாரமாகிய பரசுராமன் என்ற நான்கு மகன்கள் பிறந்தனர். பரசுராமனுக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வீரனாக வளர்த்தார் ஜமத்கனி முனிவர். கணவர் பூஜைக்கு நீர் முகந்திட கமண்டல நதிக்கு சென்றாள் ரேணுகாதேவி. தினமும் நீராடி ஆற்று மணலில் குடம் செய்து கணவரின் பூஜைக்கு தண்ணீர் எடுத்து வருவது வழக்கம். வழக்கம் போல் குடத்தை செய்து தண்ணீரை நிரப்பும் போது வான்வழியாக சென்ற கந்தர்வனின் அழகை பார்த்து வியந்து நின்றாள். இதனால் குடம் சிதறி தண்ணீர் எடுத்து வர இயலாமல் போனது. ஆனால் கணவரிடம் காட்டு விலங்கு துரத்தியதால் குடம் சிதறியது என பொய் கூறினாள். உண்மையை உணர்ந்த ஜமத்கனி முனிவர் மிகுந்த சினம் கொண்டார். உடனே முனிவர் தன் மகன்களிடம், உங்கள் தாயின் தலையை வெட்டி கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டார். மற்ற மூன்று பிள்ளைகள் அச்செயலை செய்ய மறுக்க பரசுராமன் மட்டுமே தந்தையிடம் இரண்டு வரங்கள் கேட்டு பெற்று கட்டளையை நிறைவேற்ற புறப்பட்டான். பரசுராமன் கோடாரியுடன் ரேணுகாதேவியை துரத்திச் சென்றான். மகனிடமிருந்து தப்பிக்க ரேணுகாதேவி ஆவாரம் செடி மட்டைகளை உரித்துக் கொண்டிருந்த அருந்ததி என்ற பெண்ணை கட்டி அணைத்து தன்னை காக்குமாறு வேண்டிக் கொண்டாள். அருந்ததியும் விட்டுவிடும்படி பரசுராமனிடம் கெஞ்சினாள். எதையும் பொருட்படுத்தாமல் பரசுராமன் கோடாரியை வீச இருவரது தலைகளும் வெட்டுண்டு தரையில் விழுந்தது. தந்தையின் கட்டளையை நிறைவேற்றிய பரசுராமன் தான் பெற்ற வரத்தால் தன் தாயையும் அருந்ததியும் உயிர்ப்பிக்க வேண்டுகிறான். ஜமத்கனி முனிவரும் கமண்டலத்தில் நீரை கொடுக்க அதனை பெற்று வேக வேகமாக சென்று இரண்டு உடல்களையும் அவசர அவசரமாக தலைகளோடு ஒன்று சேர்த்து கமண்டலத்தில் இருந்த நீரை தெளிக்க ரேணுகாவும் அருந்ததியும் உயிர் பெறுகின்றனர். ஆனால் தாயை உயிர்ப்பிக்கும் அவசரத்தில் தலைகளையும் உடல்களையும் மாற்றி பொருத்தியிருக்கிறார். பரசுராமன் ஜமதக்னி முனிவரிடம் இச்செயலை சொல்ல இனி இதை மாற்ற முடியாது என ஜமதக்னி முனிவர் கூறிவிடுகிறார். ரேணுகாதேவி மாற்று உடலுடன் முனிவருக்கு மறுபடியும் பணிவிடை செய்து வந்தாள். கார்த்துவீர்யார்ஜுனன் என்ற மன்னன் ஜமதக்னி முனிவரிடம் இருந்த காமதேனுவை தனக்கு தருமாறு கேட்க அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் ஜமதக்னி முனிவரை கொன்றுவிட்டு காமதேனுவை இழுத்துச் சென்று விட்டான். இதனை அறிந்த பரசுராமன் கார்த்துவீர்யார்ஜுனனை வீழ்த்தி காமதேனுவை மீட்டு வந்தான். ஜமதக்னி முனிவரின் உடல் எரியூட்டப்பட ரேணுகாதேவி அத்தீயில் விழுந்து விட்டாள். ரேணுகாதேவியின் பதிபக்தியை மெச்சிய சிவபெருமான் மழை பெய்விக்க செய்து தீயை அணைத்தார். ஜமதக்னி முனிவரையும் உயிர்ப்பித்தார். இப்போ உலகில் தலை மட்டும் கொண்ட தெய்வமாக விளங்கி பக்தர்களுக்கு அருள் செய்வாய் என்று ரேணுகாதேவிக்கு வரமும் தந்தார் சிவபெருமான். அவ்வாறே அன்னை ரேணுகாதேவி பூ உலகில் சிரசை பிரதானமாக கொண்டு படை வீட்டில் அமர்ந்து அருள்பாலித்து வருகிறார். இங்கு ஜமதக்னி முனிவர் வாழ்ந்ததாக கருதப்படும் ஆசிரமத்தில் அவர் யாகம் செய்த இடத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்படும் மண் பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. அனைத்து வளங்களையும் தரும் படவேட்டம்மனை தரிசித்து மகிழ்ச்சியுடன் வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.